ரொம்ப ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன் அண்ட் பிரஷர்ல கஷ்டப்படுறீங்களா? குடும்பத்தில் சதா பிரச்சனையா? அப்ப உங்களுக்கான ஒரே சொல்யூஷன் இதுதான். மூலக்கணலை எழுப்பும் வாசி யோகாசனங்கள் மற்றும் அக ஒளி தீட்சை. இடம் VMA hall, மேற்கு மாம்பலம், சென்னை. மேலும் விவரங்களுக்கு அழைக்கவும் 9443653355. கலந்து கொள்ளும் அனைவருக்கும் குரு பெருமானால் சக்தி உருவேற்றப்பட்ட ருத்ராட்ச மாலையும் வழங்கப்படும்.
ஒரு வீட்டுக்கு சரியான வாஸ்து கொடுக்க முடியுமா ஃபர்ஸ்ட்?
இங்கே வந்து குகையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கி வந்து பிளெயின் சர்ஃபேஸ்க்கு வந்தாங்க. வடக்கு வந்து பள்ளமாகவும் தெற்கு மேடான இருக்க பகுதியில் தான் வாழ்ந்தாங்க. ஸோ அதே தான் இன்றைக்கும் வரும்.
ஸோ வாஸ்துக்கு பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
வாஸ்துன்றது பரிகாரத்தினால வாஸ்து வந்து சரி பண்ணவே முடியாது. ஏன்னா நம்ம கட்டக்கூடிய வீடுங்களும் சரி, சிமெண்ட்டு, கல், மண் அதை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். திரும்பி அதை ரெமெடி பண்ணோன்னா திரும்பி அதே சிமெண்ட்டு கல் வச்சு தான் பண்ணணும்.
என்னென்ன விஷயங்கள் 100% இருந்தா அந்த வீட்டுக்கான பலன்கள் முக்கியமாக கிடைக்கும்?
ரோடு வாட்டம் பண்ணுறது கொஞ்சம் பள்ளமாக இருக்கணும், நல்லாயிருக்கும் அந்த சைட் வந்து நல்ல சைட்டு. அதுக்கப்புறம் வந்து கேட்டு வந்து நல்ல கரெக்டான துல்லியமான அந்த அளவுகளை எடுத்துகிட்டு இங்கே தான் வைக்கணும். உச்சத்தில் வைக்கும்போது அது பலன் கிடைக்கும்.
இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுல இருக்கக்கூடியவருக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், உண்மை, 100% உண்மை.
இதெல்லாம் உண்மைதானா?
ஏன்னா இது வந்து சயின்ஸ் தான். இது வந்து வாஸ்துன்ற பேரில் வந்து வாஸ்துன்னு சொன்னாலும் இருப்பியல்னு சொன்னாலுமே எல்லாம் சயின்ஸ் ரிலேட்டட் தான்.
இப்போ ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் நீங்க சரியான வாஸ்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்க அதற்கு என்ன முறையை கையாளுவீங்க?
பெட்ரூம்ன்றது முக்கியமான விஷயமா இருக்கும். ஏன்னா பெட்ரூமில் தான் வந்து தூங்கும்போது தான் நம்ம ஆழ்ந்து தூங்குவோம். 90 நாள் அந்த வீட்டில் நீங்கள் பர்மனெண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா அந்த வீட்டோட அமைப்பு நீங்கள் தானாக எடுத்துப்பீங்க.
முக்கியமா இந்த மணி பிளான்ட் வந்து வச்சோம் அப்படின்னா வீட்டுல வந்து மணி அட்ராக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம், வாஸ்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. அது வந்து வியாபாரம் தான் அது தவிர வியாபாரம் சொல்லி விற்கிறாங்க.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருப்பியல் வாஸ்து நிபுணர் ETHIRAJ அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்ட வாஸ்து ரிலேட்டடான நிறைய விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கும்மா, நல்லா இருக்கு.
நீங்கள் வந்து வாஸ்து அப்படிங்கிற ஒரு விஷயம் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம்
ஸோ எந்தெந்த திசைகளில் வீடுகளில் எந்தெந்த அமைப்புகளில் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு வாஸ்து.
ஆமாம்.
ஸோ இந்த இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறது என்ன சார் ஃபர்ஸ்ட்?
என்ன முதல்ல வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி, எனக்கு இந்த வாழ்க்கையை கொடுத்ததுக்கு ஒன்று ஃபஸ்ட்டு. செகண்ட் வந்து என்னோடய தாய் தந்தையருக்கு நன்றி. மூன்றாவது எனக்கு வந்து வாஸ்து சொல்லிக் கொடுத்த ravi ramana அவர்களுக்கு நன்றி. அதுக்கப்புறம் நான்காவது பார்த்திங்கன்னா இருப்பியலை வந்து ஃபவுண்டர் வளையபதி ஐயாவுக்கு நன்றி ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஆன்மீகம் சேனல் நிர்வாகத்தாருக்கும் இங்கே பணிபுரியும் எல்லா நண்பர்களுக்கும் நன்றி.
ஜென்ரலாக வாஸ்துன்னு சொல்லும்பொழுது வாஸ்துக்கும் வாஸ்து சாஸ்திரம்னு சொல்லி தான் நம்ம வந்து எல்லாம் புக்கில் இருந்து எல்லாமே வந்துட்டுருக்கு வாஸ்துன்றது.
ம்.
பட் வாஸ்து சாஸ்திரம்னும் போது வந்து சான்ஸ்கிரிட் வார்த்தையாக மாறிடுது அது.
ம்.
ஸோ இது ஒரு அதனுடைய தமிழாக்கம் தான் இருப்பியல். அது எப்படின்னா வந்து ஜென்ரலாக வந்து அறிவியல் பூர்வமாக நம்ம ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறோம்.
ஓகே.
அப்புறம் வானத்தை பற்றி சாஸ்திரம் பண்ணுறோம், வான சாஸ்திரம்னு சொல்கிறோம்.
ம்.
அது வந்து வானவியல்னு சொல்லி நம்ம பண்ணுறோம்.
ம்.
புவியை பற்றி சொல்லும் போது புவியியல்னு சொல்கிறோம். இப்போ இருப்பை பற்றி சொல்கிறது தான் இருப்பியல்.
ம்.
இதுதான் இருப்பியலோட மற்ற இதுக்கும் அதுக்கும் பட் ரெண்டுமே ஒன்று தான்.
ஓகே.
அந்த வாஸ்துவும் சரி இருப்பியல் வாஸ்துவும் இதோட தமிழாக்கம் தான் இருப்பியல் வாஸ்துன்றது இதுதான்.
ஓகே. ஸோ இப்போ இருக்கிற காலநிலைகளும் சரி, அந்த காலத்தில் வந்து நம்ம காலநிலைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மள தங்கக்கூடிய இடம் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டது தான் வாஸ்து சாஸ்திரம்.
ஆமாம் ஆமாம், கரெக்டு,
ஸோ இப்படி இருக்கும்போது இப்போ இருக்கிற இடங்கள் வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்கும் வாஸ்து சரியாக அமையுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது.
கிடையாது,
ஸோ யாருக்காவது ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
கட்டாயமாக. ஆமாம்,
ஸோ இதனை சரி பண்ண முடியுமா? ஸோ ஒரு வீட்டுக்கு சரியான வாஸ்து கொடுக்க முடியுமா ஃபர்ஸ்ட்?
நிச்சயமாக 100% சரி பண்ணலாம். ஆனால் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா மனுஷன் வந்து குகையில் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இறங்கி வந்து பிளெயின் சர்ஃபேஸ்க்கு வந்தாங்க.
ம்.
அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்து நாகரிக மக்கள் பார்த்திங்கன்னா ஆற்றங்கரை நாகரிகம் தான் எல்லா உலகம் ஃபுல்லாகவே ஆற்றங்கரை நாகரிக மக்கள் தான் வந்து பெரும்பாலும் ஃபேமஸாக இருப்பாங்க.
ம். ம்.
ஏன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக வந்து தெற்கு வந்து மேடாக இருக்கும், வடக்கு வந்து பள்ளமான ஒரு ஆறோ இல்லை வந்து ஒரு கடலோ ஏதோ இருக்கும். ஸோ அதனுடைய ஃபார்மேஷன் தான் அடுத்தது வந்து நம்ம வாஸ்துக்குள்ளே நம்ம கொண்டு வந்தோம். ஏன்னா அவங்க எப்படி இருந்தாங்க, அடுத்தது அதனோட மினியேச்சர் தான் இப்போது.
ம்.
ஏன்னா அன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் இருக்க மக்கள் வந்து வடக்கு வந்து பள்ளமாகவும் தெற்கு மேடான இருக்க பகுதியில் தான் வாழ்ந்தாங்க.
ஓகே. ம்.
ஸோ அதே தான் இன்றைக்கி வரோம். ஆனால் இன்றைக்கி வந்து நம்மளோட ஜென்ரேஷன் வந்து பெருக பெருக வந்து அதே இடம் தான் இருக்க, அதே இடம் தான் சென்னைனா அதே டிஸ்ட்ரிக்ட் தான். அன்றைக்கி வரும்போது ஒரு 10 லட்சம் பேர் இருந்தாங்கன்னா இன்றைக்கி வந்து 1.5 கோடி பேர் இருக்கும்.
ம். ஓகே.
ஸோ அப்போ வந்து சுற்றி எல்லா இடத்துலையும் காலி இடம் இருந்தது.
ம்.
ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாருமே சுருக்கி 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 வந்துட்டோம். ஸோ எல்லா இடத்துலையுமே நீங்கள் வந்து வாஸ்துப்படி நம்ம வந்து சரி பண்ணலாம்.
ம்.
இது வந்து சரி பண்ண முடியாதுன்னு எதுவுமே இல்லை, எல்லா இடத்துலையும் சரி பண்ணலாம். அதுக்கு வந்து இருப்பியல் வந்து ஒரு டூலை வச்சுட்ருக்கு. அது என்னென்னா மற்ற ஜென்ரலாக வாஸ்துன்ற போது பார்த்திங்கன்னா அதுக்கு டெஃபினேஷன் எதுவுமே இல்லை. வாஸ்துன்னும் போது வந்து வஸ்து தான் அது.
ஓகே. ம்.
வஸ்துன்றதை வந்து என்ன பார்த்திங்கன்னா எதனோட இருப்புன்னு சொல்லி எதுவுமே சொல்லலை, டெஃபினேஷன் கொடுக்கவே இல்லை அது.
ம்.
பட் இருப்பியல் ஒன்று என்ன பண்ணுதுன்னா சரௌண்டிங்கின்ற சப்ஜெக்டை வச்சுட்டு கையில் வச்சுட்ருக்கு, அப்புறம் செட்பேக்ன்ற சப்ஜெக்ட் வச்சுட்ருக்கு, அப்புறம் பில்டிங்கிற சப்ஜெக்ட் 3 தான் வருது.
ஓகே.
ஸோ இந்த மூணுத்துலேயும் நம்ம வந்து சரி பண்ணும்பொழுது அந்த சரௌண்டிங்கில் பார்த்திங்கன்னா 16 திசைக்கான பலன் வச்சுட்ருக்கு, செட்பேக்கில் ஒரு 16, இது அப்புறம் பில்டிங்குள்ளே 16, மொத்தம் 48 பலனாக வந்து நம்ம வந்து எடுக்கலாம்.
ம்.
அதில் ஒரு வீட்டை வந்து நம்ம 48 கூறாக நம்ம வந்து பிரிக்கலாம்.
ஓகே. ம்.
ஒவ்வொரு விஷயத்துலையும் வரும்பொழுது 5 மற்ற வாஸ்துக்கும் இதுக்கும் வித்தியாசம் இதுதான்.
ஓகே.
ஜென்ரல் வாஸ்துக்கும் இருப்பியல் வாஸ்துக்கும் வந்து இதுதான். இதில் வந்து துல்லியமாக எடுத்துகிட்டு போகலாம்.
ம்.
துல்லியன்ற மீன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸ்ரே எடுக்கிறீங்க, இல்லை சிடி ஸ்கேன் எடுக்கிறீங்க, இல்லை எம்ஆர்ஐ ஸ்கேன் போகும்போது பார்த்திங்கன்னா இன்னும் துல்லியமாக போகிறீங்க இல்லையா?
ம். ம்.
அதுபோல் இருப்பியல்ன்றது வந்து ஒவ்வொரு இன்ச்சுக்கும் ஒவ்வொரு சென்டிமீட்டருக்குமே இதில் வந்து நம்ம வந்து கரெக்டாக அளவு எடுத்துட்டு அந்த என்னென்ன எந்த இடத்துல எந்த இடத்துல வரணுன்றதை பொறுத்து பார்க்கும்போது கரெக்டாக நம்ம வந்து ரெமிடி கொடுக்கலாம், 100% கொடுக்கலாம்.
ம். ஓகே.
இதில் வந்து பயனடைஞ்சவங்க பார்த்திங்கன்னா ஏராளமான பேர் இருக்காங்க இதில்.
ஓகே. ம். ஓகே. ஸோ இப்போ வந்து வாஸ்துல இருப்பியல் வாஸ்துல ரொம்ப துல்லியமாக எங்களால சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிருக்கீங்க.
ஆமாம், ஆமாம்,
இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் வந்து வீடு கட்டி முடிச்சிட்டாரு.
ஆமாம்,
ஸோ ஒருத்தர் வாஸ்து நிபுணரை கூப்பிட்டு இந்த மாதிரி என்னோட வீட்டில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு, இதுல ஏதாவது சரி பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டா ஒருத்தர் வந்து இதை வந்து இடிச்சிட்டு கட்டணும் அப்படின்வாங்க.
ஆமாம், ஆமாம்,
ஒரு சிலர் வந்து இந்த பொருளை வைங்க வாஸ்து பிரச்சனையே வராது அப்படின்றாங்க.
ஆமாம்.
ஸோ வாஸ்துக்கு பரிகாரம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கா?
வாஸ்துன்றது பரிகாரத்தினால வாஸ்து வந்து சரி பண்ணவே முடியாது.
ம்.
ஏன்னா நம்ம கட்டக்கூடிய வீடுங்களும் சரி, சிமெண்ட்டு, கல், மண் அதை வச்சு தான் நம்ம பண்ணுறோம். திரும்பி அதை ரெமெடி பண்ணோன்னா திரும்பி அதே சிமெண்ட்டு கல் வச்சு தான் பண்ணணும்.
ம்.
பட் ஜென்ரல் வாஸ்துக்கும் இதுக்கும் என்ன ஒரு வித்தியாசம்னா, மற்றவங்க எல்லாம் எடுத்த உடனே இடிச்சிடுன்னு சொல்லுவாங்க. பட் நம்ம என்ன பண்ணுவோம்னா, இருப்பியல் வாஸ்து பொறுத்த மட்டும் ஃபஸ்ட்டு சரௌண்டிங்கை கரெக்ட் பண்ணுவோம். சரௌண்டிங் கரெக்ட் பண்ணும்போது இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து ரிசல்ட் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் செட்பேக்ன்றது ஒரு 9 நாளில் வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ஓகே. ம்.
அடுத்து பில்டிங்குள்ளே வரும்போது அந்த அந்த 9 நாளுக்குள்ளே அவங்க பண்ணும்போது அவங்களுக்கே ஒரு தெளிவு கிடச்சிரும், சரி இது வேலை செய்யுதுன்னுட்டு.
ஓகே.
மற்றவங்க எடுத்த மற்றவங்க இதில் வாஸ்துல பார்த்தீங்கன்னா உடனே எடுத்த உடனே இடிச்சு சொல்லுவாங்க, மாற்ற சொல்லுவாங்க. பட் இருப்பியலை பொறுத்த மட்டும் போது சரௌண்டிங் கரெக்ஷன் முதல் கொடுத்துருவோம்.
ம்.
ஏன்னா சரௌண்டிங் தான் பொட்டன்ஷியல். அது அந்த பில்டிங்க்கு என்ன கொடுக்கணும் கொடுக்கக்கூடாதுன்றது கொடுப்பினையே அந்த சரௌண்டிங் தான் வச்சுட்ருக்கு.
ஓகே. ம்.
ஸோ அதை முதல் கை வைக்கும்போது அவங்களுக்கு இமீடியட்டான ரிசல்ட் கிடச்சிரும்.
ஓகே.
அது மிராக்கலாக இருக்கும். சில நேரங்களில் சின்ன ஒரு பள்ளம் எடுத்தீங்கன்னா கூட உடனே அந்த செகண்ட்லேருந்து வேலை செய்ய ஆரம்பிக்கும்.
ம். ஆ.
இருப்பியல்ன்றது வந்து பார்த்திங்கன்னா, வாஸ்துன்றது பார்த்திங்கன்னா எப்படி நமக்கு வந்து மூச்சு வந்து கண்டினியூஸாக போயிட்டே இருக்கு இல்லைங்களா, அது போல் வந்து ஒரு செகண்டில் நம்ம வந்து மாற்றம் ஏற்படும்.
ம்.
ஸோ அப்போ அவங்களுக்கு நம்பிக்கை வரும் அதில்.
ஓகே.
அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் வந்து செட்பேக்குள்ளே இருக்கக்கூடிய ஸ்டேஜை வந்து கரெக்ட் பண்ணுறோம்.
ம்.
அதுக்கப்புறம் தான் மூணாவதாக நம்ம வந்து பில்டிங்குள்ளே போகிறோம்.
ஓகே.
ஸோ இதில் வந்து 100% இல்லை 200% துல்லியமாக நம்ம வந்து விடை கொடுக்கலாம். அவங்களுக்கு வந்து அவங்க பிரச்சனையை வந்து தீர்க்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ இந்த இருப்பியல் வாஸ்து அப்படிங்கிறதுல ஒரு 100% வாஸ்துக்கான அமைப்பு, ஸோ வெளியேயும் சரி வீட்டுக்குள்ளேயும் சரி, ஸோ இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறத உங்களால சொல்ல முடியுமா?
வீட்டுக்குள்ளேயே சரி சொல்ல முடியும், கட்டாயம் சொல்ல முடியும். ஏன்னா அதில் வந்து மற்ற இதில் பார்த்தீங்கன்னா வாஸ்துல வந்து பார்த்திங்கன்னா அவங்க யாருமே வந்து காம்பஸ் எடுத்துகிட்டு போகிறது இல்லை யாருமே.
ம்.
ஈவன் நான் கூட அப்படி தான் இருந்தேன். ஏன்னா நான் ஒரு 15-20 வருஷமாக நான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
ஓகே.
இருப்பியல் வந்து ஒரு 4 வருஷமாக தான் ப்ராக்டிஸ் பண்ணுறேன்.
ம்.
அதுக்கு முன்னாடி எல்லாம் வந்து காம்பஸ் எல்லாம் இல்லை. ஒரு சூரியனை பார்ப்போம், இந்த பக்கம் வடக்கு பக்கம் வந்து தெற்கு, இந்த பக்கம் வந்து வடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் போயிட்டுருப்போம்.
ம்.
பட் இங்கே பார்க்குறீங்கன்னா காம்பஸ் படி பார்த்துட்டு அந்த டைமென்ஷன் கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு அதன் பிறகு பில்டிங்கான டைமென்ஷன் போட்டுட்டு 16 திசைக்கான ஒரு கிராஃப் ஷீட்டை வரைஞ்ச பிறகு தான் வந்து எந்த இடத்துல துல்லியமாக நம்ம சொல்ல முடியும்.
ம். ஓகே.
அதுதான் இதில் வந்து பெரிய ஒரு ஹைலைட்டே இதுதான். மற்ற வாஸ்துக்கும் இதுக்கும் வந்து டிஃப்ரென்ஷியேஷனே இதுதான்.
ம்.
காம்பஸ்ஸு ப்ளஸ் டைமென்ஷன் டைரக்ஷன், அதனுடைய புரிதல் இருந்தால் தான் அதுக்கப்புறம் திசை அறிவுன்றது வேணும்.
ம்.
திசை அறிவு இல்லாமல் நம்ம வந்து இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு 4 திசை தெரியும்.
ம். ஆ.
இன்னும் கொஞ்சம் பேருக்கு சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு 4 திசை தெரியும்.
ம்.
வடகிழக்கு, தென்மேற்கு, தென்கிழக்கு, வடமேற்குன்னு தெரியும்.
ம்.
பட் இது ரெண்டு, இந்த 8 வந்து ரெண்டாக பிரிப்போம் நாங்கள்.
ஓகே.
கிழக்கு 2 பகுதியாகவும் வடக்கு 2 அப்படின்போது 8 2 2 16 திசைக்கான பலனை வந்து அந்த 360 டிகிரிக்குள்ளே தான் வச்சிட்ருக்கு.
ம். ஓகே.
இதனால் வந்து இதை வந்து சரியாக அந்த கணிக்க முடிஞ்சிருச்சுன்னா எல்லாத்தையும் எடுத்துடலாம், ஈஸியாக எடுக்கலாம்.
ஓகே. ஸோ இப்போ ஒரு வீடு வாஸ்துனுடைய அமைப்புல இருக்கும்போது ஸோ அதனை சுற்றி என்னென்ன விஷயங்கள் 100% இருந்தால் அந்த வீட்டுக்கான பலன்கள் முக்கியமாக கிடைக்கும்?
அவ்வளோதான். வீட்டுக்கான பலன் பார்த்தீங்கன்னா, இதில் முதல்ல பார்த்தீங்கன்னா இன்கமிங் ஏரியான்றது தான் முக்கியம். ஒரு ஒரு வீடுன்னா ஒரு மெயின் டோர் வந்து முக்கியம் இல்லைங்களா?
ம். ஓகே.
இன்கமிங் அது தான் உள்ளே வரோம் நம்ம. அதே போல் மெயின் கேட்டுன்றது மெயின் கேட்டு.
ம். ம்.
அதுக்கு வெளியே இருக்கிறது பார்த்தீங்களா, அது ஒரு மேடாக இருந்ததுன்னு வச்சு, வடக்கு பார்த்த சைட்டாக இருக்கும்போது, வடக்கு பார்த்த ரோடு இருக்கும்போது மேடாக இருந்ததுன்னா அது வந்து இன்கமிங் எடுக்காது முதல்ல எடுத்த உடனே.
ம். ஓகே.
ஸோ அந்த இடம் வந்து ரோடு வாட்டம் பண்ணுறது கொஞ்சம் பள்ளமாக இருக்கணும். வாட்டம் வந்து இறங்கி போச்சுன்னா அது நல்லாயிருக்கும், அந்த சைட் வந்து நல்ல சைட்டு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து கேட்டு வந்து நல்ல கரெக்டான துல்லியமான அந்த அளவுகளை எடுத்துகிட்டு இங்கே தான் வைக்கணும். உச்சத்தில் வைக்கும்போது அது பலன் கிடைக்கும்.
ம். ஓகே.
அடுத்து மூணாவதாக பில்டிங்குள்ளே வரும்போது என்ட்ரி. இந்த மூணு விஷயங்கள் வந்து பார்க்கணும்.
ம்.
அதை பார்த்த பிறகு தான் முதல் என்ட்ரி தான் மெயின் நமக்கு.
ம்.
அதன் பிறகு தான் இருக்க மற்ற ரூம்ஸ் எல்லாமே வரணும். கிச்சன் எங்கே வரணும், பாத்ரூம் எங்கே வரணும், ஸ்டெப்ஸ் எங்கே வரணுன்றது அடுத்து அடுத்தது தான்.
ஓகே.
முதல் என்ட்ரி தான் அங்கே முக்கியம்.
ஓகே.
என்ட்ரியை வந்து சரி பண்ண பிறகு தான் அடுத்த லெவலுக்கே நம்ம போக முடியும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நிறைய பேர் வந்து அந்த வீட்டோடைய காம்பவுண்ட் வந்து பார்க்குறாங்க, அப்புறம் தெருக்கூத்து, தெருப்பாவை, ஸோ இதெல்லாம் வந்து முக்கியமாக பார்க்குறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அது இந்த மாதிரியான அமைப்புகள்ல இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவருக்கு பாதிப்புகள் ஏற்படும் அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் உண்மைதானா?
உண்மை, 100% உண்மை. ஏன்னா இது வந்து சயின்ஸ் தான். இது வந்து வாஸ்துன்ற பேரில் வந்து வாஸ்துன்னு சொன்னாலும் இருப்பியல்னு சொன்னாலுமே எல்லாம் சயின்ஸ் ரிலேட்டட் தான்.
ம்.
எப்படி வந்து ஒரு இப்போ இங்கே ஒரு வெளிச்சம் வேணும்னா மின்சாரம் தேவை இல்லைங்களா? இப்போ நம்ம செல்ஃபோனை யூஸ் பண்ணுறோம், அதுக்கு வந்து பேட்டரி சார்ஜ் பண்ணுறோம்.
ஓகே.
சார்ஜ் பண்ணால் தான் வந்து அது அடுத்து செயல்படும்.
ம்.
அதுபோல் வாஸ்துக்கும் நமக்கு வந்து எனர்ஜி எங்கேருந்து வருது அப்படின்னா வந்து மேக்னெட்டிக் ஃபோர்ஸ் வந்து நமக்கு வந்து நார்த் சைட்லேருந்து கிடைக்கிது, ஈஸ்டர்ன் சைடு சோலார் எனர்ஜி வருது.
ம்.
ரெண்டுமே சேர்ந்த போது தான் எலக்ட்ரிக்கலும் மேக்னெட் சேரும்பொழுது தான் ஒரு மின்சாரம் உருவாகுது.
ம்.
அந்த மின்சாரத்தை தான் இந்த பில்டிங் வந்து எடுக்கும்.
ம்.
ஸோ எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவ்ஸ் தான் வந்து வாஸ்துன்னு சொல்கிறோம் நம்ம.
ஓகே.
எல்லாத்துலேயுமே இந்த உலகத்தில் எல்லாமே அணுக்களால் ஆனது தான்.
ம்.
எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான்ன்றது சுற்றி எல்லா இடத்துலையும் இருக்கும். ஏன்னா ஒரு சின்ன ஒரு மரக்கட்டை இருந்தாலும் சரி அதில் தான் இருக்கும்.
ம்.
நம்ம கண்ணுக்கு தெரியாது, ஆனால் நுண்ணோக்கி மூலம் பார்க்கும்போது தெரியும்.
கண்டிப்பா.
ஸோ இதுதான் இதை வந்து மின்சாரத்தை தான் நம்ம வந்து வாஸ்துன்னு சொல்கிறோம்.
ம்.
அவ்வளோதான்.
ஓகே. இப்போ வந்து நம்ம அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா வீடு அப்படிங்கிறது ஸோ நீங்கள் ஆரம்பத்துலேயே சொன்ன மாதிரி ஸ்பேஸ் இருக்கிறது.
ம். ஆமாம்.
இப்போ அந்த அளவுக்கு இல்லை.
இல்லை.
ஒரு இண்டிவிஜுவல் வீடாக இருந்தாலும் சரி, அப்பார்ட்மெண்ட்டும் நம்ம வந்து வந்துட்டோம்.
ஆமாம்.
இப்போ எல்லாருக்குமே சரியான வாஸ்து அமையிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம்.
கஷ்டம், சிரமம். ஆமாம்.
ஸோ இப்போ ஒரு இண்டிவிஜுவல் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் சரியான வாஸ்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்ன முறையை கையாளுவீங்க?
எந்த முறை அப்படின்னா வந்து இப்போ வாஸ்துல வந்து தூங்குற இடம் தான் முக்கியம்.
ம்.
இப்போ இதுக்கு எப்படி சின்ன ஒரு உதாரணம் மூலமாக சொல்லலாம்னா, ஒரு குண்டூசி இருக்குது, ஒரு மேக்னெட் இருக்குன்னா அந்த குண்டூசி, அந்த மேக்னெட்டில் அந்த குண்டூசி போட்டு வச்சிருந்தா ஒரு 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 ரெண்டு நாள் அங்கேயே இருந்ததுன்னா, மூணாவது நாள் எடுத்து இன்னொரு குண்டூசியை வைக்கும்போது என்ன ஆகுன்னா, இந்த குண்டூசி வந்து மேக்னெட் தன்மையை அடைஞ்சிரும் இல்லைங்களா?
ஓகே. ம்.
ஸோ அது போல் நம்ம வெளியே இருக்க சுற்றுப்புற சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த எனர்ஜியை வந்து இந்த வீடு வந்து வாங்கிட்ட பிறகு வந்து பார்த்திங்கன்னா, எப்போ ரெஸ்ட் ஆகிறோமோ அப்போ தான் வந்து அந்த வீட்டோட தன்மை நமக்குள்ளே வரும்.
ம்.
மூவ்மெண்ட்டில் இருக்கும்போது வராது. அப்போ அந்த பெட்ரூம்ன்றது முக்கியமான விஷயமா இருக்கும்.
ஓ.
ஏன்னா பெட்ரூமில் தான் வந்து தூங்கும்போது தான் நம்ம ஆழ்ந்து தூங்குவோம்.
ம். கண்டிப்பா.
மற்ற நேரத்தில் மூவ்மெண்ட்டில் இருக்கும்போது இப்போ குண்டு ஊசியை வந்து நம்ம கட்டிட்டு நம்ம ஆட்டிகிட்டே இருந்தோம்னா அது வந்து அந்த இது வந்து எவ்வளோ பெரிய மேக்னெட்டாக இருந்தாலும் அந்த குண்டூசி வந்து அதுக்குள்ளே சார்ஜ் ஆகாது.
ம்.
ஸோ அது எப்போ ரெஸ்ட் ஆகுதோ அப்போ தான் அந்த குண்டூசியை வந்து சார்ஜ் ஆகும்.
ம்.
அது கொஞ்ச நாள் தான் இருக்கும். மறுபடியும் அங்கேருந்து மறுபடியும் எடுத்துட்டிங்கன்னா மறுபடியும் கொஞ்சம் போயிடும்.
ம்.
அது போல் ஒரு வீடு இருக்கும்போது ஒரு 90 நாள் அந்த வீட்டில் நீங்கள் பர்மனெண்ட்டாக இருந்துட்டீங்கன்னா அந்த வீட்டோட அமைப்பு நீங்கள் தானாக எடுத்துப்பீங்க.
ம். ஓகே.
ஆமாம்
ஓகே. இப்போ நிறைய பேர் வந்து இந்த சொந்த வீடு, வாடகை வீடு, ஸோ ரெண்டுக்குமே வந்து இருக்கு வாஸ்து முக்கியமாக.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ நம்ம கஷ்டப்பட்டு ஒரு சொந்த வீடு கட்டுறோம்னா அதுக்கு நம்ம எப்படி இருக்கணும், என்ன மாதிரி இருக்கணும், வாஸ்து அமைப்பை நம்ம பார்த்து கட்ட முடியும்.
கொடுக்கலாம். ஆமாம். ம்
ஆனால் வாடகை வீட்டில் இருக்கப்போ ஒரு வாஸ்து நம்மளால சரியாக பார்க்க முடியாது.
இருக்குது, சரி பண்ண முடியாது. ஆமாம்
அது பிரச்சனைனாலும் நம்மளால சரி பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வாடகை வீட்டில் இருக்கிறாங்க, ஸோ அவங்களுக்கு வாஸ்து குறைபாடுனால என்ன மாதிரியான பிரச்சனைகளை முதல் சந்திப்பாங்க?
முதல்ல வாடகை வீட்டில் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா, ஒன்று வடக்கு சைடில் வந்து காலி இடம் இருக்காது, கிழக்குலேயும் வாடகை.
ம்.
ஸோ இன்கமிங் ஏரியாவே முதல்ல பிளாக் ஆகிருக்கும் அவங்களுக்கு.
ம்.
ஸோ இன்கமிங் இடும்போது குருடன் போல தான் அவங்க செயல்படுவாங்க. குருடனுக்கு பார்வை தான் இருக்கும், ஆனால் பட் அதில் வந்து அந்த விஷன் இல்லாமல் போகும்.
ஓ.
ஸோ அப்போ என்ன பண்ணுவோன்னா, நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, சரி ஒரு நல்ல ஒரு திறந்த வெளியே இருக்க வீட்டுக்கு போங்க நீங்கள்.
ம்.
சப்போஸ் முடியாதுன்னும் போது அவ்வளோதான். அதுக்கு வந்து நீங்கள் வந்து அதனுடைய அந்த சில நேரங்களில் வந்து ஜாதகத்தையும் சேர்ந்து தான் வந்து மிங்கிலாகி தான் வரும்.
ம்.
அது சில நேரங்களில் வந்து ஜாதகப்படி அவருக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் வந்து அந்த கோச்சாரப்படி நடக்கும் பார்த்திங்கன்னா, அப்போ வந்து இங்கே ஒரு ஷிஃப்டாகி இங்கே வருவார், அந்த இடத்துல வருவார்.
ஓகே. ம். ம்.
திரும்பி மறுபடியும் அங்கே போகும்போது மறுபடியும் மாறிடும்.
ஓ.
ஸோ அப்போ அவருக்கு தப்புன்னு தெரிஞ்சுச்சுன்னா நிச்சயமாக அவர் அங்கேருந்து வெளியே கொண்டு வரது தான் நம்ம வேலை. எப்படி டாக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கீழே விழுந்துட்டாருன்னா அதுக்கு அப்போ என்ன பண்ண ஆப்ரேஷன் பண்ணணுன்னா, அது அவர் பெரிய அவங்க பொண்ணே இருந்தாலும் இல்லை பையனே இருந்தாலுமே கூட ஆப்ரேஷன் பண்ணால் தான் அவர் வந்து காப்பாற்ற முடியுன்ற பட்சத்தில் நிச்சயமாக ஆப்ரேஷன் போவார் இல்லைங்களா.
ம்.
அது போல் நம்மளும் வந்து சில நேரங்களில் வந்து சில விஷயங்களை சொல்லி புரிய வச்சு அவங்கள அங்கேருந்து வெளியே கொண்டு வரணும்.
ம். ம்.
வெளியே கொண்டு வர்றது மாத்திரம் இல்லாமல் இந்த எந்த அளவுக்கு இதை மைனஸ் பண்ணிச்சோ இதை விட பல மடங்கு இந்த பாசிட்டிவான வீடுக்கு நம்ம வந்து கூட்டு போய் உட்கார வைக்கிறது தான் நம்மளோட வாஸ்து நிபுணருடைய எல்லாரோட கடமை.
ஓகே. ம்.
அதுதான் நம்ம பண்ணுறோம்.
ஓகே. ஸோ ஒரு சிலருக்கு வந்து இந்த வீடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பு, நெகட்டிவான ஒரு வைப்பு ரெண்டுமே இருக்கும்.
ஆமாம் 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 ஆமாம்
ஒருத்தருக்கு அந்த வீட்டுக்குள்ளே நான் இந்த சொந்த வீடு கட்டியோ இல்லை வாடகை வீடு கட்டியோ நான் ஒரு வீடு போகிறேன் அப்படின்னா இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான்ப்பா எனக்கு எல்லாமே கிடச்சிச்சு அப்படின்னு ஒரு தரப்பு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் சொல்லுவார்.
இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு எல்லாமே கஷ்டமா இருக்கு, அடிக்கடி நோய்வாய்ப்படுறாங்க, ஸோ அடிக்கடி ஏதாவது பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம், உடல் நிலை ஆமாம் ஆமாம்
அப்போ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வாஸ்து குறைபாடுகள் இருக்கு அப்படின்னு அர்த்தமா?
ஆமாம். இதில் வந்து 16 திசைக்கான நம்ம வந்து சொல்லும் பொழுதே வந்து முதல்ல வந்து இன்கமிங் ஏரியாலேருந்து வரக்கூடிய வந்து அதில் சொத்து மூலமாக வருமானமா, இல்லை வந்து தொழில் மூலம் பண்ணுவாரா, இல்லை தொழில் பண்ணுவாரா, தொழில் பண்ணாலும் அது லாபம் வருமா, இல்லை வந்து டிரான்சாக்ஷனு, அப்புறம் ஹெல்த்து, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து ரிலேஷன்ஷிப் தான் வந்து முக்கியமான விஷயம். அது பணத்துக்கு முன்னாடி வந்து அதுதான் நிற்கிது.
ஓகே.
அதுக்கு செகண்டரி பார்த்தீங்கன்னா ஆரோக்கியம்.
ம்.
இது ரெண்டுமே இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தானாக வந்து அடுத்தது வந்து பணம் வந்து நம்மளை தேடி வர ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
ஸோ ஒவ்வொரு இடத்துக்கும் அந்த 360 டிகிரிக்குள்ளே என்ன இருக்குன்றதை நம்ம வந்து பார்த்து சரி பண்ண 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 பிறகு பார்த்திங்கன்னா முதல்ல அவங்களுக்கு வந்து எல்லா இது வாஸ்து நிபுணருடைய வேலை என்னென்னா, ஒரு மனோ தத்துவ நிபுணர் போல தான்.
ம்.
முதல்ல அவங்களுக்கு வந்து சரி இந்த பிரச்சனை வந்துடுச்சு, இதுலேருந்து நம்ம எப்படி வெளியே வரணும், முதல்ல அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்குறது தான் நம்ம பெரிய வேலையாக இருக்கும்.
ம். ஓகே.
தவிர அந்த கவுன்சிலிங் கொடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க அதுக்கப்புறம் வெளியே வந்துடுவாங்க, ஈஸியாக வந்துடுவாங்க.
ம்.
சரி, நம்பிக்கை வரும் இல்லைங்க, ஒரு நம்பிக்கை, சரி வந்த சரி வரலாம், இது சரி வரலாம், இதுலேருந்து வெளியே வரலான்ற நம்பிக்கை கொடுத்தோன்னா கட்டாயமாக வெளியே வந்துடுவாங்க.
கண்டிப்பா. ஓகே.
ஆமாம்
ஸோ இப்போ இந்த ஒரு சில இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களாவோ சரி, இல்லை யாரோ சொல்லியோ இந்த வாஸ்து குறைபாடுக்கு வந்து வாஸ்து மீன், வாஸ்து செடி, வாஸ்து பிரமிடு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வைக்கிறாங்க. முக்கியமாக இந்த மணி பிளான்ட்டு வந்து வச்சோம் அப்படின்னா வீட்டில் வந்து மணி அட்ராக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது எல்லாமே ஒரு வாஸ்துக்கு உண்டான பொருட்கள் தானா?
இப்போ அதே வந்து ஒரு மணி பிளான்ட் விற்கிறாரு, மணி வந்து அதிகமாக வரும்.
ம்.
இப்போ நான் கடை வச்சுட்டு இருக்கேன்னா, நான் அந்த மணி பிளான்ட் வந்தால் நான் எப்படி உங்கள்கிட்ட கொடுப்பேன்? அந்த பணத்தை யாராவது கொடுப்பாங்களா?
கண்டிப்பாக கொடுக்கணும்.
அது வந்து வியாபாரம். அதை வந்து ஜனங்க மத்தியில் வந்து என்ன ஆகிடுச்சுன்னா, ஈஸியாக ஒரு ரெமெடி இது கொடுத்தா ரெமெடி. பட் அவங்களுக்கு அந்த அந்த நேரத்தில் வந்து ஒரு ஆறுதல் கிடைக்கும் இல்லைங்களா, திரும்ப வச்சா நம்ம நம்பிக்கைன்னு சொல்லிட்டு அது வந்து ஒரு பீரியட் ஆஃப் டைம் அவங்களுக்கு நம்பிக்கை, சரி வச்சுட்டோம் ஒரு 6 மாதம் சரியாயிடும், இல்லை ஒரு வருஷத்துக்கு சரியாயிடும்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையில் தான் அவங்க வந்து ஓடிட்டு இருப்பாங்களே தவிர, பட் வாஸ்துப்படி பார்த்தீங்கன்னா அதை வந்து சரி பண்ண முடியும்.
ம். ம். ஓகே.
ஒரு முழு காலில் ஒரு முள் தச்சுதுன்னா அந்த முள் எடுத்தால் மட்டுமே தான் சரியாகுமே தவிர, அதுக்கு பதிலாக இன்னொரு ஒரு இது வேறு எதனா ஆயின்மெண்ட் போட்டுக்கிறோம் இது பண்ணிக்கிறேன்னா அது வந்து அந்த நேரத்துக்கு சுகமாக இருக்கலாம். ஆனால் பட் அது ஊண்டிங் வந்து அந்த வலின்றது உள்ளே இருந்துட்டு தான் இருக்கும்.
ஓகே. ஓகே.
ஸோ எப்பொழுதுமே சரி பண்ணணும்னா ஃபிசிக்கலாக சரி பண்ணுறது தான் சரி.
சார் நிறைய ரிலேட்டடாக அந்த வாஸ்து ரிலேட்டடாக எங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துகிட்டே தான் இருக்குது சார்.
ம்.
யாருக்கு எப்படிப்பட்ட வாஸ்து தான் அமையும் சார், அவங்களுடைய ஜாதகம் பொறுத்து வாஸ்து அமையுமா அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நம்ம நிறைய விஷயங்கள் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
ஸோ வாஸ்துக்கான அடிப்படை விதிகள் என்ன சார், அதை எப்படி பார்க்கணும் அப்படிங்கிற நிறைய விஷயங்கள் எங்களுக்காக இந்த நேர்காணல் மூலியமாக சொல்லியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்.
மிக்க நன்றி.
Thank you.